ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உப்பும் உறவும் ஒன்றுதான் தங்கமே. ஏன்னா அளவோடு இருக்கணும், இல்லைன்னா உணவாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி கசந்து விடும். தங்கமே, சிலருக்கு மனம் வெள்ளை, சிலருக்கு மனமே இல்லை, சிலருக்கு மனமே தொல்லையாக இருக்கிறது. உன் புன்னகைக்கு பின்னால் உள்ள வலி உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீ வெளியில் சிரிக்கிறாய், கடந்து சென்று விடு. இது அத்தனையும் கடந்து செல். நிச்சயமாக உன் காலம் மாறும் தங்கமே. ஆம் தங்கமே, இன்னும் 3 நாளில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரப்போகுது. உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்க உள்ளது. நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தங்கமே. செல்வமே, வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னில் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான். என்னதான் சிலருக்கு நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வரும்போது நீ யாரோதான். எனவே ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக பாசம் வைக்காதே. யாருக்காகவும் தேங்கி ஏங்கி அழுது நிற்காதே. உன் வாழ்வில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகு. உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக வாழ்ந்துவிடு. நீ என் பார்வையில் இருக்கிறாய், நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய், நீ என் அரவணைப்பில் இருக்கிறாய். ஆகவே எதற்காகவும் கலங்கக்கூடாது. இன்னும் 3 நாட்களில் உன் நிலை மாறும். இந்த சாய் அதை மாற்றி காட்டுவேன். வலி, வேதனை, கஷ்டம், கடன் என்று புலம்பி தள்ளுவதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கற்களும் முற்களும் இருக்கலாம், கவலைப்படக்கூடாது. அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறிவிடும். அந்த நேரம் எல்லா வேதனைகளிலுமிருந்தும் நிச்சயம் விடுபடுவாய். அதுதான் இந்த 3 நாட்கள் பொறுத்திரு என்று சொல்கிறேன். அந்த 3 நாளில் நீ உனக்கு பூவாக மாறிவிடும். அனைத்தும் வேதனையும் கரைந்துவிடும், கஷ்டமும் காணாமல் போய்விடும், கடன் தொல்லை நீங்கிவிடும். உன் பாதையில் கற்களும் இருக்காது, முட்களும் இருக்காது. தங்கமே, உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்ததே கிடையாது. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன். நீ நினைக்க முடியாத, சந்தித்து கூட சிந்தித்து கூட பார்க்காத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் இன்னும் 3 நாட்களில் நிகழ்த்தப் போகிறேன். அதனால் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இன்னும் 3 நாட்களில் உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். உன் கஷ்டங்களும் முடிவுக்கு வரும், உன் துன்பங்களும் முடிவுக்கு வரும். நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. உன் கனவு நிஜமாக போகிறது. இனி நீ நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் இந்த சாயி பார்த்து கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழல்களையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சத்குரு சாய்ராம் என்று சொல், சகலமும் சாய்ராம் என்று சொல்.
எனக்காக என் அற்புதத்தை நிகழ்த்தும் சாய்ராம் என்று சொல், நிச்சயமாக நிகழ்த்துவேன். இன்னும் 3 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உன் வேண்டுதல் பார், உன் கோரிக்கைகள் பார், அனைத்தும் 3 நாளில் பலித்துவிடும். வண்ணமயமாக இருக்கப் போகிறது உன் வாழ்வு. இனி சந்தோஷத்தை நிறக்கும் நன்னாளாக இருக்கப் போகிறது, உனக்கு அமையப் போகிறது. முயற்சி உன் கையில், இரண்டுமே நம்பிக்கையின் பிடியில்தான். நம்பிக்கையை வளர்த்தாலே உனக்கு வாழ்வில் நல்லது நடக்கும். நீ சோர்ந்து போன வாழ்விற்கு நம்பிக்கையூட்டும் வாக்கினை தருகிறேன் தங்கமே. இது உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். அதனால் தான் நீ நல்ல வார்த்தைகளை கேட்கிறாய், நல்ல பதிவை கேட்கிறாய், என்னை பார்க்கிறாய், என்னிடம் நல்ல செய்திகளை கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நட்புகள் என்று உன்னை யார் வசைபாடினாலும் அது உன்னை தீண்டாது. அது உன்னை தீண்ட இந்த சாயி விட மாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். எதையும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் வீட்டு சூழல்களை கண்டு பதற்றமாக இருக்கிறாய், உண்மைதானே? உன் சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உனக்கு பெரியதாக நல்லது நடக்கும்போது பெரிய கஷ்டம் ஒன்று வரத்தான் செய்யும். அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துவிட்டால் அங்கே இருக்கப் போகிறது உனக்கு மிகப்பெரிய நல்ல பலன் கிடைக்கப் போகிறது, நன்மை கிடைக்கப் போகிறது, உயர்வு கிடைக்கப் போகிறது, நீ நினைத்தது நடக்கப் போகிறது. பெரும் பள்ளத்தை கடந்து வா. சோதனை கட்டத்தில் இப்போது இருக்கிறாய். நோய் நொடியில் சிக்கிக் கொண்டுள்ளாய் மன அழுத்தத்தினால். யாரோ ஏதாவது செய்துவிட்டார்கள் என்று நினைக்காதே, வேண்டாம், அந்த நினைப்பே வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனம் பதைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போதைய நிலை கண்டு துவளக்கூடாது, கலங்கக்கூடாது. முக்கியமாக நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் எதிர்மறை நிலையை உருவாக்கும். அதனால் உன்னிடத்தில் பயம் இருக்கவே கூடாது. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ சர்வ நிச்சயமாக ஆனந்தமாக வெற்றி பெற்று வாழப்போகிறாய். என் பிள்ளையான நீ எந்த கஷ்டத்திலும் நேர்மையாக இருந்துவிடு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றக்கூடாது. வாழ்நாளில் அதன் பலன்களை கண்கூடாக காண்பாய். உன் துன்பங்களுடன் போராடி போராடி சோர்வடைந்துள்ளாய் என்பதை உன்னுள் இருக்கும் உன் சாயி அறியாமலாயிருக்கிறேன். என் மகளே, என் தங்கமே, என் செல்வமே, என் வைரமே, உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. நீ எதிர்பார்த்த விருப்பங்கள் நிறைவேறும் காலம் இன்னும் 3 நாட்கள் பொறுத்திரு. விருப்பம் நிறைவேற ஒரு திருப்பம் ஏற்பட போகிறது. உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒருபடி எடுக்கப் போகிறேன் பார். உனக்கான சந்தோஷமான எதிர்காலத்திற்கு எடுத்து வைக்கும் முதல் படி இது இன்றுதான். உன் வெற்றிக்கான திருப்புமுனை இதுதான். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டம் உனக்கு கை கொடுக்கும் தங்கமே. நிச்சயம் உன் வேண்டுதல்கள், விருப்பங்கள், பிரார்த்தனைகள், கோரிக்கைகள் அனைத்தும் ஒட்டு மொத்தமாக நிறைவேறப் போகிறது.
நம்பிக்கைதான் தங்கமே வாழ்க்கை, நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கை. இன்று இன்னும் 3 நாள் பொறுத்திரு. உனக்காக நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசலில் அப்போது காத்து கொண்டிருப்பேன். மகிழ்வுடன் அப்போது பெற தயாராக இரு. செல்வமே, காணல் நீரை போன்றது உறவினர்களுடைய பாசம். வசதியாய் வாழும்போது அருகில் இருந்து பலம் இருப்பார்கள், பலமாக இருப்பார்கள். கடன் அல்லது வறுமையில் வாழ்ந்தால் மேகம் போல மறைந்து விடுவார்கள். உண்மைதானே செல்வமே? நீ சொல்லிதான் தெரிய வேண்டுமா? எத்தனையோ கவலைகள் உனக்கு உண்டு. அதை எண்ணிக்கொண்டே இருந்தால் மீள முடியாது. சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னால் வாழ முடியாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ, புலம்புவதை விட்டுவிடு. இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி வந்து கொண்டேதான் இருக்கணும். அதுதானே தங்கமே வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. எதையும் காதில் வாங்காதே. காதில் வாங்கினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவற விட்டு விடுவாய். நீ தூரத்தை பார்க்காமல் உன் லட்சியத்தை பார்த்து சென்று கொண்டே இரு. திரும்பி பார்க்காதே. நான் சொல்வது புரிகிறது தானே? உனது காத்திருப்புகள் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி கலங்கக்கூடாது. உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும் புதிய உறவை அன்போடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆனால் இன்னும் 3 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. ஒன்றல்ல இரண்டல்ல 3 முத்தாய்ப்பான செய்திகள் உன் செவியில் சேர்க்கும். கிடைத்த பரிசு கிடைக்க பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.